வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் பதினெட்டு திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைய அறிக்கையில தலைப்புச் செய்தியாக தற்பொழுது மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதிகளில் அதிகாலையில் பொழிந்து கொண்டிருக்கக்கூடிய மழை அதிகாலை நேரத்தில் திருவாரூர் மற்றும் மன்னார்குடி, அம்மாப்பேட்டை, அதாவது தஞ்சாவூர் மாவட்டம் வரைக்கும் வந்து கொடுக்கும். பிறகு பொழுது விடிந்ததும் ஒரு இடைவெளி கொடுத்தாலும் கும்பகோணம், மயிலாடுதுறை பகுதிகளில் லேசான தூறல் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். ஆனால் கடலிலே மழை பொழிந்து கொண்டிருக்கும். வெப்பம் உயர்ந்ததும் வெயில் வந்ததும், அதாவது எதற்கு நேற்றைக்கு இப்போ கும்பகோணம் மயிலாடுதுறைனா நேற்றைக்கு அங்கே மழை பெய்யல, டெல்டாவின் தெற்கு பகுதியில் மழை, வெப்பம் இல்லை. ஆனால் மயிலாடுதுறை இந்த பகுதியில் வெப்பம் இருக்கிற காரணத்தினால் அங்கே பொழிகிறது. இரு காற்று இணைவு என்பது டெல்டா மாவட்டங்களின் தெற்கு பகுதியில் இன்றைக்கு அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கும் டெல்டா மாவட்டங்களில் மழை பொழிவு உண்டு. குறிப்பாக காரைக்காலுக்கு தெற்கே நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மழை உண்டு. காலை பத்து மணிக்கு மேல் டெல்டாவில் தொடங்கும் மழை மதிய மாலையில் தென் மாவட்டங்களுக்கும் பொழியும். பிறகு மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் பொழியும். ஆங்காங்கே ஆங்காங்கே தான் இருக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கு. காற்று சுழற்சி அரபிக்கடல்ல மாலத்தீவு, லட்சத்தீவு இடைப்பட்ட பகுதியில் மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கு. இதனிடையே அடுத்த நிகழ்வு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு குமரி கடலுக்கு தெற்கே வருவது. அது கடலோரம் மட்டும் மழை. ஆனால் கோடியக்கரை, ராமேஸ்வரம் பகுதியில் மழைக்கு இடைவெளி இருக்காது. அப்பப்போ அப்பப்போ வந்து லைட் லைட்டாக இருந்துகிட்டே இருக்கும் எல்லா நாளுமே. பெரும்பாலும் பெருசாக இருக்காது, ஆனால் அளவாக இருந்துகிட்டே இருக்கும். கோடியக்கரைக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இல்லை என்று சொல்ல முடியாது. இந்த சிஸ்டம், இந்த நிகழ்வு முடிந்தாலும் இன்றையோட டெல்டா முடியுது, நாளையோட தமிழ் தென் மாவட்டம் முடியுது. ஆனால் கடலோரம் தொடர்ந்து கொண்டிருக்கும். கடல் ஓரம் கோடியக்கரை முனை ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம் பகுதியில் இருந்துட்டு இருக்கும். அடுத்த நிகழ்வு இருபத்தி ரெண்டாம் தேதி வருது. இருபத்தி ரெண்டாம் தேதி இன்றைய மழைப்பொழிவே இப்போ டெல்டா மாவட்ட மழைப்பொழிவு திருச்சி மற்றும் திண்டுக்கல், கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதிக்கும் நேற்றைக்கு எப்படி அமராவதி அணை கொடுத்துச்சோ அது போல இன்றைக்கும் கொடுக்கும். அதிலேருந்து தெற்கே தேனி, விருதுநகர், மதுரை, சிவகங்கை, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி வரைக்கும் கொடுத்தாலும் ஆங்காங்கே கொடுக்கும். கடலோரம் கொஞ்சம் பரவலாக இருக்கும். டெல்டாவிலையும் கொஞ்சம் பரவலாக இருக்கும். அடுத்தபடியா இருபத்தி ரெண்டாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தேதிகளில் இலங்கைக்கு தெற்கே அமைந்து குமரிக்கடலை ஒட்டி அமைந்து ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். ஓடு மேகங்களால் ஓடு மேகம் ஓடும், வெயில் வந்ததுதான் மழைப்பொழிவை கொடுக்கும். அதிகாலை கடலோரம், பகல்ல ஆங்காங்கே ஆங்காங்கே கடலோர மாவட்டங்களில். அடுத்த நிகழ்வு வலுவானது என்பதுதான் தலைப்புச் செய்தியே. அடுத்த நிகழ்வு இருபத்தி ஆறாம் தேதி மழைப்பொழிவை தொடக்கம்.
உலக வானிலையாளர்கள் வந்து பல்வேறு வழித்தடங்களை போட்டிருக்காங்க. இதை விட இணைச்சிருக்கேன். உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வானிலை ஆய்வு பெரிய பெரிய ஜாம்புவான்கள், வல்லரசு நாடுகள் கூட இருக்கக்கூடிய ஜாம்புவான்கள் கூட வழித்தடத்தை பாருங்க, எவ்வளவு சிக்கலாக போட்டிருக்கிறாருங்க பாருங்க. கண்ணாமண்ணான்னு எல்லா இடத்துக்கும் போட்டிருப்பாங்க, கடல் முழுவதும் கோடு போட்டிருப்பாங்க. இதாவது பரவாயில்ல, கொஞ்சம் ஓரளவுக்கு பெரும்பாலான கோடுகள் வந்து தமிழ்நாட்டில் குவிகிறது. ஆனால் பெரும்பாலான சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தம் இதுக்கு வங்கக்கடல் முழுக்க கோடு போட்டிருப்பாங்க. இருந்தாலும் அதுல நாம ஒரு வழித்தடம் போட்டிருக்கோம் ரெட்டுங்கள, ரெட்டில். அந்த வழித்தடம் நம்முடைய வழித்தடம், அந்த வழித்தடத்தில் தான் போகும் என்று கணிக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்னா எங்க போகும்? மத்திய தமிழ்நாடு, மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் வழி அரபிக்கடல். ஆக மழைப்பொழிவு கண்டிப்பாக அதீத மழைப்பொழிவு, தொடர் மழைப்பொழிவு, நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ச்சியாக பெய்யக்கூடிய மழைப்பொழிவெல்லாம் இருக்கிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழைப்பொழிவு அறிவிக்க மறந்தேன். அதாவது நேற்றைக்கு நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் மற்றும் கோடியக்கரை, தலைஞாயிறு, திருப்பூண்டி போன்ற பகுதிகளில் கனமழை பொழிவு கொடுத்திருக்கிறது. மிக கனமழை பொழிவு வேதாரண்யத்தில் இருபது சென்டிமீட்டர் வரைக்கும் கொடுத்திருக்கோம். கோடியக்கரையில் ஒரு பதினைந்து சென்டிமீட்டரும், திருத்துறைப்பூண்டியில் பத்து சென்டிமீட்டரும் இப்படி மழைப்பொழிவு. இப்படி மழைப்பொழிவு கொடுத்திருக்கிற நிலையில அரியலூர் மாவட்டம் குருவாடியில பத்து பதினாறு பதினாறு மில்லிமீட்டர், அதாவது ஒன்றரை சென்டிமீட்டர், திண்டுக்கல்ல முப்பத்தைந்து மில்லிமீட்டர், செற்றை சத்திரப்பட்டி இருபத்தொன்பது மில்லிமீட்டர், கொடைக்கானல் போட் கிளப் இருபத்தாறு மில்லிமீட்டர், நிலக்கோட்டை இருபத்தைந்து மில்லிமீட்டர், கொடைக்கானல் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர், நத்தம் பத்து மில்லிமீட்டர். அடுத்தது பத்து மில்லிமீட்டருக்கு மேலே இருக்கிறது மட்டும் அறிவிக்கிறேன். வேதாரண்யத்தில் இருநூறு மில்லிமீட்டர், இருபது அதாவது பது நூற்றி எண்பது மில்லிமீட்டருக்கு மேல் பொழிந்திருக்கும். அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன் ஐம்பத்தோரு மில்லிமீட்டர், பரமக்குடி முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், மண மண்டபம் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், தங்கச்சிமடம் இருபத்தோரு மில்லிமீட்டர், ராமேஸ்வரம் பதினெட்டு மில்லிமீட்டர், தொண்டி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், ஆர் எஸ் மங்கலம் பதினோரு மில்லிமீட்டர். அடுத்தபடியாக சேலம் மாவட்டம் தம்மம்பட்டி பன்னிரெண்டு மில்லிமீட்டர், வீரகனூர் பத்து மில்லிமீட்டர். அடுத்தபடியாக பிடபிள்யூடி டிராவலர்ஸ் பங்களா காளையார் கோவில் முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், காரைக்குடி பதினாறு மில்லிமீட்டர், சிவகங்கை பத்து மில்லிமீட்டர். தேனி மாவட்டம் குண்டார் அணைக்கட்டு பகுதி, சரி தென்காசி மாவட்டம் குண்டார் அணைக்கட்டு பகுதி பதினைந்து மில்லிமீட்டர், சிவகிரி பதினோரு மில்லிமீட்டர். அடுத்தது நீலகிரி மாவட்டம் பார்லி பார்லியார் பதினாறு மில்லிமீட்டர், கொடநாடு பத்து மில்லிமீட்டர். அடுத்தது தேனி மாவட்டம் பெரியகுளம் பதினெட்டு மில்லிமீட்டர், மஞ்சளாறு பதினாறு மில்லிமீட்டர், அரண்மனைப்புதூர் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி பத்து மில்லிமீட்டர். இது அடுத்தபடியாக திருச்சிராப்பள்ளி மண திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மணப்பாறை பதினைந்து மில்லிமீட்டர், துறையூர் பதினாலு மில்லிமீட்டர், திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கோவில்பட்டி பன்னிரெண்டு மில்லிமீட்டர்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தொண்ணூத்தி ஒன்பது மில்லிமீட்டர், முத்துப்பேட்டை முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், திருவாரூர் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், மன்னார்குடி முப்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், நன்னிலம் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், வலங்கைமான் முப்பது மில்லிமீட்டர், நீடாமங்கலம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், பாண்டவையார் தலைப்பு கொரடாச்சேரி பதினோரு மில்லிமீட்டர், குடவாசல் பத்து மில்லிமீட்டர். அடுத்தபடியாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் பதினாலு மில்லிமீட்டர், திருப்பூர் மாவட்டம் அமராவதி அணை பதினைந்து மில்லிமீட்டர், வட்டம வட்டமலைக்கரை ஓடை ரிசர்வாயர் பன்னெண்டு மில்லிமீட்டர், உப்பார் அணை பதினோரு மில்லிமீட்டர், காங்கயம் பத்து மில்லிமீட்டர். மேலும் மழைப்பொழிவுகள் விருதுநகர் மாவட்டம் பெரியார் அணை பத்தொன்பது மில்லிமீட்டர், வெம்பக்கோட்டை பன்னிரெண்டு மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை பதினோரு மில்லிமீட்டர். இப்படி இருக்கிறது நேற்றைய மழை. இன்றைக்கும் டெல்டா மற்றும் தென்கடலோரம் இருக்கும். தென் டெல்டாவிற்கு உருக்கேற்கு உள்ளே இருக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்கள் வரைக்கும் மழை இருக்கும். திருச்சிக்கு தெற்கே, திருப்பூருக்கு தெற்கே, கோயம்புத்தூருக்கு தெற்கே. ஆனால் கோயம்புத்தூர் தெற்கு, உடுமலைப்பேட்டை, திருப்பூர் மற்றும் திண்டுக்கல், அதேபோல புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் காரைக்கால், அதற்கு தெற்கே உள்ள எல்லா மாவட்டங்களுக்கும் ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, தேனி, திண்டுக்கல் மற்றும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்கள். இதுல நல்ல மழை பொழிவுன்னா டெல்டா மாவட்டங்களுக்கும் தென்கடலோரமும் இன்றைக்கு நல்ல மழை பொழிவு இருக்கும். நாளை டெல்டாவில் இருந்து விடைபெறுகிறது. இருந்தாலும் நாகப்பட்டினம் மாவட்ட கடலோர பகுதிகளில் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் பகுதியில் மழை இருந்து கொண்டிருக்கும். ஆனால் டெல்டாவின் திருத்துறைப்பூண்டிக்கு கிழக்கு மேற்கே உள்ள பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு குறைவு. முத்துப்பேட்டைக்கு கிழக்கே, குறிப்பாக வாய்மேடு தகட்டூருக்கு கிழக்கே, தலைஞாயிருக்கு தென்கிழக்கே, வேதாரண்ய ஒன்றியம் தலைஞாயிறு ஒன்றியத்தில் மழை இருந்து கொண்டிருக்கும் நாளையும். அதே போல நாளை தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கு மட்டும் இருக்கும். தென் மாவட்டங்களில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்கோடி பகுதியில் மட்டும் இருக்கும் நாளை, அதாவது இருபது பத்தொன்பதாம் தேதி. அடுத்தபடியாக இருபதாம் தேதி கன்னியாகுமரி முதல் டெல்டா வரைக்கும் உள்ள கடல் ஓரத்தில் மட்டும் இருக்கும். அதாவது வேதாரண்யம், ராமேஸ்வரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி இது மட்டும் இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி அடுத்த நிகழ்வு அனைத்து கடலோர மாவட்டங்களில் லேசாக மிதமாக. இருபத்தி ஐந்தாம் தேதி இன்றைக்கு காற்று சுழற்சியாக உருவாகி இருக்கக்கூடிய, அதாவது சுமத்ரா தீவருகே வந்திருக்கக்கூடிய காற்று சுழற்சி ரெண்டு நாள் காற்று சுழற்சி, அப்புறம் ரெண்டு நாள் காற்றழுத்த தாழ்வு நிலை, அப்புறம் இருபத்தி நாலாம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி, இருபத்தி ஐந்து தேதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம், பிறகு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இலங்கை, வட இலங்கை வழியாக டெல்டா மாவட்டங்கள், வட இலங்கை கடந்தாலும் டெல்டா மாவட்டங்கள், வட இலங்கை கடக்காமல் வந்தாலும் டெல்டா மாவட்டங்கள், குறிப்பாக மத்திய மாவட்டங்கள் காற்று அச்சம் துளியும் வேண்டாம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. இது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்திருந்தால் நேரடியாக கன்னியாகுமரிக்கு போயிடும். ஆனால் சற்று தீவிரமடையும் என்பதனால, அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்தால் அது இலங்கையில கரை கடந்து தூத்துக்குடிக்கு போகும். அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக இருந்தால் திரிகோணமலை கடந்து அப்படியே தொண்டி வழியாக தென் மாவட்டங்கள் வழியாக மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக கேரளா போகும், அரபிக்கடல் போகும்.
சிறு புயல், அதாவது சாதாரண காற்று, சாதாரண காற்று பெயர் கொண்ட ஒரு புயலாக, அது அச்சப்படுத்தும் காற்று அல்ல, பாதிப்பை கொடுக்கும் காற்று அல்ல. ஆரம்ப நிலை சாதாரண நிலை புயல் இருந்தால் அது டெல்டா மாவட்டங்கள் வழியாக, புதுக்கோட்டை, திருச்சி மாவட்டம் வழியாக, கரூர், ஈரோடு மாவட்டம் வழியாக, நீலகிரி மாவட்டம் வழியாக அது அரபிக்கடல் போகும். ஆகவே இப்பொழுது இருக்கிற சூழ்நிலையில அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது முதல் நிலை புயலாக, அதாவது மார்ஜின் புயல், தொடக்க ஆரம்ப நிலை புயல், தொடக்கம்தான் எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல போகாது, அந்த நிலை புயலாக இரு கரை உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி என்றால் மண் ஆழ்ந்த மண்டலம் என்றால் வட இலங்கை கடந்து அது பாக்ஜலசந்தி ஊடாக பயணிக்கும். சாதாரண ஒரு காற்று பாதிப்பில்லாத ஒரு புயலாக இருந்தால் அது டெல்டா மாவட்டங்கள் வழி மேற்கு நோக்கி போகும். ஆனால் இதற்கு மேலே அது பெரும் புயலாக உருவெடுப்பதற்கு வாய்ப்பில்லை. கொஞ்சம் தீவிரமடைந்தால் அது காரைக்கால், கடலூரை தாண்டி போவதற்கு வாய்ப்பில்லை. அது நெல்லூரை தாண்டி போகவே போகாது. வரக்கூடிய நிகழ்வு தமிழ்நாட்டிற்கானது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இருபத்தி ஆறாம் தேதிக்கு மேல் வரக்கூடிய நிகழ்வு தமிழ்நாட்டிற்கானது. தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் நிறைய மழை பொழிவு தரும். எங்கே கடந்தாலும் மன்னார் வளைகுடா வழி போனால் ஒட்டுமொத்த மாவட்டங்களுக்கு அதீத கனமழை பொழிவு. அது பாக்ஜலசந்தி வழி போனால் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு அதீத கனமழை பொழிவு. டெல்டா மாவட்டங்கள் வழி போனால் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீத மாவட்டங்களுக்கு அதீத கனமழை பொழிவு கனமழை பொழிவு உண்டு. ஆகவே மற்ற மாவட்டங்களுக்கு மழை இல்லை என்று சொல்லவில்லை. கன, சற்று கன, மிதமான எல்லா மழையும் உண்டு. இருபத்தி ஆறாம் தேதி மாலை தொடங்கும் மழை இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது இந்த மூன்று நாளில் குறைந்தபட்சம் நாற்பத்தி எட்டு மணி நேரம், இரண்டு நாள் தொடர்ச்சியாக இருக்கும் அந்த மழை. இன்னும் ஒரு பன்னிரண்டு மணி நேரம் கூடுதலாக பெய்வதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. தொடர்ந்து அந்த நிகழ்வை உற்று நோக்கப்படுகிறது. இதுல இணைக்கப்பட்டிருக்கிறவங்க நம்பிக்கையாக பசிபிக் பெருங்கடல்ல அமெரிக்க பக்கத்திலிருந்து கூட காற்று வருகிறது. அதாவது எந்தவித நிகழ்வும் அந்த நேரத்தில் பசிபிக் பெருங்கடல்ல இருக்காது என்பதன் காரணமாக பசிபிக் பெருங்கடல்ல அதற்கு முன் இப்போ ஒரு நிகழ்வு இருக்கு, அது கரை கடந்துரும். அந்த நேரத்தில் எந்தவித ஒரு நிகழ்வும் இருக்காது. பசிபிக் பெருங்கடலோட கிழக்கு பகுதி அமெரிக்க பக்கத்தில் இருந்து கூட அந்த வெப்ப நீராவி பசிபிக் பெருங்கடல், மத்திய பெரு பசிபிக் பெருங்கடல், கிழக்கு பசிபிக் பெருங்கடல், தென்சீன கடல் மற்றும் தாய்லாந்து வளைகுடா, வங்கக்கடல், அந்தமான் கடல் காற்றெல்லாம் இதுக்குள்ள வெப்ப நீராவி எடுத்துட்டு வரும். அடுத்தது வடக்கிருந்து குளிர்காற்று வருகிறது. நிலநடுக்கோட்டு பகுதியில் எம்ஜே வந்திருக்கிறது, அது ஆஸ்திரேலிய பகுதியிலிருந்து காற்றை கொண்டு வருகிறது. ஆகவே இவையெல்லாம் காற்று குவிதலால் மழைப்பொழிவை அதிகப்படுத்துவதற்கு தான் சாதகம். தொடர்ந்து வானிலை முன்னறிவிப்புடன் இருந்தே இருக்க வேண்டும். வானிலை ஆய்வறிக்கை அறிந்து திட்டமிட்ட பணி செய்திட வேண்டும். ஆகவே ஒன்றே ஒன்று மட்டும் புரிந்திருங்கள், காற்று அச்சத்தை தயவு செய்து தூக்கி எறிந்து விடுங்கள். அடுத்தவரிடம் போய் சொன்னால் மொட்டையாக புயல் என்று சொல்லிவிடாதீர்.
காற்று பாதிப்பில்லாத கன மிக கனமழை பொழிவை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்று சொல்லுங்கள். தொடர் மழைப்பொழிவை கொடுக்கும் அமைப்பு என்று சொல்லுங்கள். நாற்பத்தி எட்டு மணி நேரம் தொடர்ச்சியாக கன கனமழை பொழிவை கொடுக்கும் அமைப்பு என்று சொல்லுங்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு மழை தரும் அமைப்பு என்று சொல்லுங்கள். உங்கள் எதிர்பார்ப்பான ஏரி குளங்களை பூர்த்தி செய்யும் அமைப்பு என்று சொல்லுங்கள். இந்த நிகழ்வு இல்லைங்க. அடுத்ததும் டிசம்பர் முதல் வாரத்தில் ரெண்டாம் தேதி மூணாம் தேதியில ஒன்று, நாலுல இருந்து பதிமூணுக்குள் ஒன்று, பதிமூணுல இருந்து இருபத்தி நாலுக்குள் ஒன்று, இருபத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஒன்றுக்குள் ஒன்று என்று டிசம்பரிலும் நாள் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே மழை பொழிவை தரக்கூடிய நிகழ்வு நிறைய இருக்கிறது. மழை பெய்யவில்லையே, இப்படி பொய்த்துக் கொண்டே இருக்கிறதே, ஐப்பசியும் போய்விட்டது, கார்த்திகை குளிர்தானே, மார்கழி வரப்போகிறது, எப்படி மழை பொழியும் என்று தயவு செய்து மனதில் கொட்டு குழப்பிக் கொண்டிருக்காதீர். பொழியும், உங்களுக்கு அனுபவ பாடம் தரும். அன்று வரும் நம்பிக்கை, பொறுத்திருங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.